வணக்கம். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் இந்த பாடத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். ஆறாம் நூற்றாண்டு அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி காலம். ஆறாம் நூற்றாண்டு அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி காலம். ஆறாம் நூற்றாண்டு காலத்தை வரலாற்று அறிஞர் will Durant நட்சத்திரங்களின் மலை என்று கூறுகிறார். அறிவு மலர்ச்சி காலம் இலக்கிய சான்றுகள், அங்கங்கள், சமண நூல்கள், திரிபிடகங்கள் மற்றும் ஜாதகங்கள், பௌத்த நூல்கள். அறிவு மலர்ச்சிக்கும் சமணம் பௌத்தம் தோன்றியதற்கும் காரணம் பின் வேத காலத்தின் சிக்கலான சடங்கு மற்றும் வேள்விகளும் மூட நம்பிக்கைகளும் நடைமுறைகளும் மக்களை குழப்பமடைய செய்தன. உபநிடத தத்துவங்களை மக்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. அடிமை முறை, சாதி முறை, பாலியல் பாகுபாடுகளும் புதிய விழிப்புணர்வு தோன்றுவதற்கான காரணமாயின. சமண மதத்தின் தோற்றம் மகாவீரர். சமணம் இருபத்தி நாலு தீர்த்தங்களை மையமாக கொண்டது. முதல் தீர்த்தங்கரர் ரிஷிபர், கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர். மகாவீரர் தான் வர்த்தமானர் அப்படின்னு சொல்லுவோம். கிமு ஆறாம் நூற்றாண்டில் மகாவீரரின் வழிகாட்டுதலில் சமண முக்கியத்துவம் பெற்றது. மகாவீரர் மகாவீரரின் இயற்பெயர் வர்த்தமானர். பிறப்பு வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம், பீகார். இவர்களது பெற்றோர் சித்தார்த்தர் மற்றும் திரிசலா. இவருடைய இறப்பு பவபுரி, பீகார். வர்த்தமானர் சத்திரிய இளவரசர். முப்பது வயதில் இளவரசர் தகுதியை தனது துறவு செய்து தீவிரமான பனிரெண்டு ஆண்டுகள் கால தவத்திற்கு பின்பு எல்லையற்ற அறிவை அடைந்தார். இந்நிலைக்கு கைவல்ய என்ற பெயர். மகாவீரர் பனிரெண்டு ஆண்டு நவத்திற்கு பிறகு ஜினா ஆனார். தவத்திற்கு பிறகு ஜினா ஆனார். மகாவீரரை பின்பற்றியவர்கள் சமணர் என அழைக்கப்பட்டனர். மகாவீரர் பண்டைய கிராமணிய மரபுகளை மறு ஆய்வு செய்தார். மகாவீரர் உண்மையிலேயே சமணத்தை உருவாக்கியவர். சமணம் ஜெயின் என்னும் சொல் சமஸ்கிருத சொல் ஜினா. ஜினா என்பதன் பொருள் தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது. சமண நூல் அங்கங்கள். சமணத்தின் போதனைகள் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கடவுள் என்பதை சமணம் மறுக்கிறது. அகிம்சை மற்றும் அறவழியே சமணத்தின் அடிப்படை தத்துவமாகும். முக்தி அடைவது பிறப்பு இறப்பு மறுபிறப்பு என்னும் சுழற்சியில் இருந்து விடுபது விடுபடுவதை சமணத்தின் இறுதி லட்சியம். இறுதி தீர்ப்பு என்ற நம்பிக்கையை சமணம் மறுக்கிறது. இறுதி தீர்ப்பு சொர்க்கமா நரகமா என்பதை சமணம் மறக்கிறது மறுக்கிறது. ஒருவருடைய வாழ்வில் நலன் அல்லது தரம் என்பது அவருடைய கர்ம வினையினால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை சமணம் ஆதரிக்கிறது.
மகாவீரரின் மகாவீரரின் திரி ரத்தினங்கள் அல்லது மூன்று ரத்தினங்கள். கர்மாவிலிருந்து விடுதலை பெற மோட்ச நிலையை அடைய மகாவீரரின் மூன்று விதிகள். அதைத்தான் நம்ம மகாவீரரின் திரி ரத்தினங்கள் அல்லது மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். இந்த மூணை தான் அவர் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மோட்சம் பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது, இதைத்தான் மோட்சம் அப்படின்னு சொல்கிறாரு. சமணத்தின் நடத்தை விதிகள். மகாவீரர் ஒழுக்கம் மிகுந்த வாழ்க்கையை மேற்கொள்ள ஐந்து கொள்கைகளை போதித்தார். ஒன்று அகிம்சை, ரெண்டு சத்தியம், மூன்று அஸ்தேயம், நான்கு அபரிக்கிரகம், ஐந்து பிரம்மச்சாரியம். இந்த அஞ்சுக்குமே விளக்கங்கள் கேட்பாங்க, கண்டிப்பாக பொருத்துகளை வந்து கேட்பாங்க. அகிம்சை அப்படின்னா உயிரினங்களை துன்புறுத்தாமல் இருப்பது, சத்தியம் உண்மை பேசுதல், அஸ்தேயம் திருடாமை, அபரிக்கிரகம் பணம் பொருள் சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமை, பிரம்மச்சாரியம் திருமணம் செய்து கொள்ளாமை. இந்த ஐந்து கொள்கைகளை தான் மகாவீரர் ஒழுக்கம் மிகுந்த வாழ்க்கையை மேற்கொள்ள இந்த அஞ்சு கொள்கையை போதிக்கிறார். மகாவீரரின் தலைமை சீடர் கௌதம சுவாமி. மகாவீரரின் போதனைகளை தொகுத்து அதற்கு அகம சித்தாந்தம் என பெயரிட்டவர் கௌதம சுவாமி. சமணம் திகம்பரர், சுவேதாம்பர் என ரெண்டு பிரிவாக பிரிந்தது. சமணம் திகம்பரர், சுவேதாம்பர் என ரெண்டு பிரிவாக காலப்போக்கில் பிரிஞ்சிருச்சு. இதில் திகம்பரர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம், சுவேதாம்பர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு திகம்பரர் வைதிக பழமைவாதம் போக்கூடிய சீடர்கள், நிர்வாணமாக வாழ்ந்தனர். பெண்கள் நிர்வாண நிலையை அடைய முடியாது, பெண்கள் நேரடியாக விடுதலை பெற முடியாது. சுவேதாம்பர் முற்போக்கானவர்களாக கருதப்பட்டனர். வெள்ளை நிற ஆடைகளை அணிந்தனர். பிச்சை பாத்திரம் புத்தகம் வைத்திருந்தனர். ராஜகரணா மற்றும் பிச்சை பாத்திரம் புத்தகங்களை வைத்திருந்தனர். பெண்களை பெண்கள் விடுதலை அடைந்தனர். ராஜகரணா அப்படின்னா கம்பளி நூலால் கொண்ட சிறிய துடைப்பம், அதுவும் கையில் வச்சுருப்பாங்க. ராஜகரணா அப்படின்றது கம்பளி நூல்களால் கொண்ட சிறிய துடைப்பம். சமணம் பரவியதற்கான காரணம் மக்கள் பேசிய மொழியிலேயே சமண கருத்துக்கள் சொல்லப்பட்டன. புரிந்து கொள்ளும்படியான போதனைகள், அரசர்கள் மற்றும் வணிகர்களின் ஆதரவு இருந்தது, சமண துறவிகளின் விடாமுயற்சி. இதுதான் சமணம் பரவியதற்கான முக்கிய காரணம். நமது தமிழகத்தில் சமதிற்கான சமணத்திற்கான செல்வாக்கு. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் ஜைனம் என்பதை சமணம் என்று குறிப்பிடுகிறது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்படும் சமண நினைவு சின்னம் சமணர் மலை மதுரையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் கீழக்குயில்குடி அருகில் உள்ளது. இங்கு தீர்த்தக்காரர்களின் உருவங்கள் காணப்படும் இடம் சமணர் மலை. பாண்டவர் படுக்கை சமண துறவிகளின் கற்படுக்கை. சமணர் குகை காணப்படும் இடம் கலிஞ்சமலை மதுரையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் அரிட்டாப்பட்டி அருகே உள்ளது. அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என மணிமேகலையில் குறிப்பு உள்ளது. கோவலனும் கண்ணகியும் ஆசி வழங்கிய சமண பெண் துறவி கவுந்தியடிகள்.
கோவலனுக்கும் கண்ணகிக்கும் ஆசி வழங்கிய கவுந்தியடிகள் என்று கூறும் தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். சமண மடாலயங்கள் இருந்த இடங்கள் புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, காஞ்சிபுரம். இரண்டு பழமையான சமண கோவில் உள்ள இடம் திருப்பத்தி குன்றம், ஜைன காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, திருப்பருத்தி குன்றம். ஜைன காஞ்சி என அழைக்கப்படும் கிராமம் சைன காஞ்சி. சைன காஞ்சி என அழைக்கப்படும் கிராமம் திருப்பருத்தி குன்றம். சரியா? பௌத்தம். அடுத்தது பௌத்தம். பௌத்தத்தை தோற்றுவித்தவர் புத்தர். பௌத்த நூல்கள் ஜாதகங்கள் மற்றும் திருப்பிடகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பௌத்தம். ரைட்டா? பௌத்த மதத்தை நிறுவியவர் கௌதம புத்தர். கௌதம புத்தர் சத்திரிய இளவரசர், சாக்கிய அரச வம்சத்தில் பிறந்தவர். கௌதமர் ஏழாம் நாள் குழந்தையாக இருந்த பொழுது தாயார் மாயாவதி தேவி இறந்தார். எனவே சிற்றன்னை கௌதமி அவரை வளர்த்தார். மகாவீரரின் இயற்பெயர் சித்தார்த்தர். மகாவீரரின் இயற்பெயர் சித்தார்த்தர். பிறப்பு லும்பினி தோட்டம், நேபாளம். பெற்றோர் சுத்தோதனா, மாயாதேவி. இறப்பு குசிநகரம், உத்தரப்பிரதேசம். நான்கு பெரும் காட்சிகள். சித்தார்த்தர் இருபத்தொம்போதாவது வயதில் நான்கு துயரம் மிகுந்த காட்சிகளை கண்டார். கவனிப்பாரற்ற ஒரு முதியவர், குணப்படுத்த முடியாத வியாதியால் பாதிக்கப்பட்ட நோயாளி, சடலத்தை அழுது கொண்டே இடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் உறவினர்கள், ஒரு துறவி. இந்த நாலு பேரையுமேவும் சித்தார்த்தர் பார்க்குறாரு, அதாவது புத்தர் பார்க்குறாரு. இதனால தான் அவர் ஒரு ஒரு துறவியாக மாறினார். புத்தர் ஞானமடைதல். புத்தர் ஞானம் பெற்ற ஒருவர் என்று பொருள். புத்தர் அப்படின்றதுக்கு ஞானம் பெற்ற ஒருவர் என்று பொருள். இருபத்தொம்போது வயதில் இருபத்தொம்போது வயதில் துறவரம், ஆறு ஆண்டுகள் தவம், கயாவுக்கு அருகே ஒரு அரச மரத்தடியில் தியானம், நாற்பத்தொம்போதாம் நாள் ஞானம் பெற்றார் புத்தர். புத்தர் ஞானம் பெற்ற இடம் கயா. கௌதம புத்தர் சாக்கிய அரச குடும்பத்தில் சேர்ந்த துறவி என்பதால் சாக்கிய முனி என்று அழைக்கப்படுகிறார். புத்தரின் முதல் போதனை நடந்த இடம் மான்கள் பூங்கா, சாரநாத், வாரணாசிக்கு அருகே. சாரநாத்தில் நடைபெற்ற புத்தரின் முதல் போதனை தர்ம சக்கரத்தின் பயணம் அல்லது தர்ம சக்கர பரிவர்த்தனா என அழைக்கப்படுகிறது. புத்தரின் நான்கு பேருண்மைகள். புத்தரின் நான்கு பேருண்மைகள். வாழ்க்கை வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது. ஆசையே துன்பங்களுக்கு காரணம். ஆசையை துறந்தால் அந்த துன்ப துயரத்தை போக்கிவிடலாம். எண்வகை வழிகளை, அதாவது சரியான பாதையை பின்பற்றினால் ஆசைகளை வென்றுவிடனால். புத்தரின் எண்வலை எண்வகை வழிகள். புத்தரின் எண்வகை வழிகள் மொத்தம் எட்டு சொல்லியிருக்காரு. நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். இந்த எட்டு தான் புத்தரின் எண்வகை வழிகள். புத்தர் சடங்குகளையும் வேள்விகளையும் எதிர்த்தார்.
புத்தரின் போதனைகள். புத்தரின் போதனைகள் தம்மா என அழைக்கப்பட்டனர். கர்ம கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. புத்தர் கடவுளின் இருப்பை ஏற்கவில்லை, மறுக்கவும் இல்லை. பிரபஞ்ச விதிகளை நம்பினார். நிர்வாண நிலை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம். புத்தர் அகிம்சையை வலியுறுத்தினார். சாதி படிநிலையை புத்தர் நிராகரித்தார். வாழ்க்கை சக்கரம் உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்கிறது. வாழ்க்கை சக்கரம் அப்படின்ற புத்தகம் உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்கிறது. பௌத்த சங்கம். புத்தர் கருத்துக்களை பரப்ப சங்கம் அமைத்தார். அதன் உறுப்பினர்களாக இருந்த துறவிகள் பிச்சுக்கள் என அழைக்கப்பட்டனர். பிச்சுக்கள். சைத்தியம் பௌத்த கோயில் அல்லது தியான கூடம். சைத்தியம் அப்படின்னா பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். விகாரைகள். விகாரைகள் அப்படின்றது மடாலயங்கள் அல்லது துறவிகள் வாழும் இடம். ஸ்தூபி அப்படின்னா புத்தருடைய உடல் உறுப்புகள் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்ட கட்டிடம் அல்லது நினைவு சின்னம். அதை தான் ஸ்தூபி அப்படின்னு சொல்கிறாங்க. பௌத்த பிரிவுகள் இதுவும் ஒரு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சது. ஒன்று ஹீனயானம், இன்னொன்று மகாயானம். ஹீனயானம் அப்படின்னா புத்தரின் சிலை உருவப்படங்களை வணங்க மாட்டார்கள், மிக எளிமையாக இருப்பார்கள். தனி மனிதன் முக்தி அடைவதே நோக்கம். பிரகிருத மொழியையே பயன்படுத்தினர். ஹின்யானம் தேராவாதம் என அழைக்கப்படுகிறது. ஹீனயானம் தேராவாதம் என அழைக்கப்படுகிறது. தேராவாதம் இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பரவியது. அடுத்தது மகாயானம். மகாயானம் அப்படின்னா புத்தரின் உருவங்களை வணங்கினர், விரிவான சடங்குகளை பின்பற்றினர். அனைத்து உயிரினங்களையும் முக்தியடைய வைப்பதே நோக்கம். சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர். மத்திய ஆசியா, திபெத், சீனா, ஜப்பான் நாடுகளில் பரவியது. மத்திம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மத்திம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பௌத்தம் பரவியதற்கான காரணம், பௌத்தம் எங்கெங்கெல்லாம் பரவிச்சு, எப்படிலாம் பரவுச்சு, அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். புத்தரின் போதைகள் போதனைகள் மிக எளிமையாக இருந்தன. மதச்சடங்குகளை பௌத்தம் நிராகரித்தது. ஆனால் பண்டைய வேத மதம் செலவுமிக்க சடங்குகளையும் வேள்விகளையும் நடத்த வேண்டும். மக்கள் தம்மத்தை கடைபிடித்தனர். புத்தரின் கருத்தை பரப்ப பௌத்த சங்கம் பெரும் பங்கு வகித்தனர். அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் பௌத்தம் பரவ ஆதரவு தந்தனர். பௌத்த விகாரைகள் அல்லது மடாலயங்கள் கல்வி மையமாக செயல்பட்டனர். பௌத்த விகாரையாக நாலந்தா செயல்பட்டது. சீன பயணி யுவான் சுவாங் பல ஆண்டுகள் தங்கி கல்வி பயின்றார். பௌத்த ஜாதக கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் காணப்படும் இடம் அஜந்தா குகைகள், மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் இருக்குது. அது அஜந்தா குகை. அங்கே தான் பௌத்த ஜாதக கதைகள் சித்தரிக்கும் ஓவியங்கள் அங்கே நிறையா காணப்படுகிறது. அடுத்தது இடைவழி, அதாவது நடுநிலை வழி. உலக சுகங்களின் மீது தீவிரமான மற்றும் தீவிரமான பற்று இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்வையும் மேற்கொள்ளாமல் இருப்பது. சமணமும் பௌத்தமும் ஒற்றுமைகள்.
மகாவீரர், புத்தர் இருவருமே சத்திரிய இளவரசர்கள். வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்தனர். மக்கள் பேசிய மொழிகளில் போதித்தனர். அனைத்து சாதியினரையும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கொண்டனர். இரத்த பலிகளை எதிர்த்தனர். கர்ம கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். மத சடங்கு நடத்துவதற்கான மாறாக சரியான நடத்தையையும் சரியான அறிவுமே முக்தியான வழி என கூறினார். அதாவது மத சடங்குகள் நடத்துவதற்கு மாறாக சரியான நடத்தையையும் சரியான அறிவுமே முக்திக்கான வழி என கூறினார். சமணம் பௌத்தம் வேற்றுமை, இது ரெண்டுக்கும் என்ன வேற்றுமை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல் சமணம். சமணம் தீவிரமான துறவத்தை பின்பற்றியது. பௌத்தம் இடைப்பட்ட வழியை பின்பற்றியது. இந்தியாவில் மட்டுமே பரவியது சமணம். பௌத்தம் உலகத்தில் பல பகுதியில் பரவியது. சமணம் கடவுள் இருப்பதை நம்பவில்லை. பௌத்தம் அனாத்மா, எல்லையற்ற ஆன்மா, அநீதியா நிலையாமை கருத்துக்கு அழுத்தம் கொடுத்தது. ஆனால் சமணம் கடவுள் இருப்பதை நம்பவில்லை. ஆனால் ஒவ்வொரு உயிரிலும் ஜீவன் இருப்பதை நம்பியது. பௌத்த மாநாடு நடைபெற்ற இடங்கள், அதாவது இது ரொம்ப முக்கியமானது. இது பொறுத்துக்களை கேட்பாங்க, இல்லை ஒவ்வொரு இதுலேயும் கொஸ்டினாக கேட்பாங்க. முதலாவது பௌத்த மாநாடு நடந்த இடம் ராஜகிருகம். ஆதரித்த அரசர் அஜாதசத்ரு, பிம்பிசாரரோட மகன். ரெண்டாவது பௌத்த மாநாடு நடந்த இடம் வைசாலி. ஆதரித்த அரசர் காலசோகா. மூன்றாவது பௌத்த மாநாடு நடந்த இடம் பாடலிபுத்திரம். ஆதரித்த அரசர் அசோகர். நான்காவது பௌத்த மாநாடு நடந்த இடம் காஷ்மீர். ஆதரித்த அரசர் கனிஷ்கர். சரியா? இந்த நான்கு அரசர்களும் பௌத்தர்களை பௌத்த மதத்தை ஆதரித்தார்கள். அஜாதசத்ரு, காலசோகா, அசோகர், கனிஷ்கர். சரியா? ரைட். அடுத்தது தமிழ்நாட்டில் பௌத்தத்தின் செல்வாக்கு. மணிமேகலை பௌத்த இலக்கியம். மணிமேகலையில் காஞ்சிபுரம் பற்றி விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் புகழ்பெற்ற பௌத்த மையம். பௌத்த தர்க்கவியல் அறிஞர் தின்னகர். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மிக பெரும் அறிஞர் தர்மபாலர். தின்னகர், தர்மபாலர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்கள். கிபி ஏழாம் நூற்றாண்டு யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். காஞ்சியில் அசோகரால் கட்டப்பட்ட நூறு அடி உயரமுள்ள ஸ்தூபியை பார்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜாதக கதைகள் புத்தர் முந்தைய பிறவிகளில் மனிதராகவும் விலங்காகவும் இருந்ததை குறித்த கதைகளாக இருக்கிறது. ஜாதக கதைகள் அறநெறிகளை கூறுகிறது. ஜாதக கதைக்கு எடுத்துக்காட்டாக மரங்கொத்தி பறவையும் சிங்கமும் அப்படின்றது அந்த ஜாதக கதைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். ஓகே ஓகே ரைட். நம்ம அடுத்ததில் நைன்த் ஸ்டாண்டர்டில் சமணமும் பௌத்தமுமே பார்த்துருவோம். Okay, thank you.